இந்தியாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் அது யாருன்னா சகலகலா வல்லியான பானுமதி தான். அவர்களுடைய நினைவு தினம் இன்று. அவரை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். முதல் முறையாக இவங்க அறிமுகமான திரைப்படம் வர விக்ரம் என்ற திரைப்படம் தான். அப்போது இவங்களுக்கு வயது 13. இந்தியாவினுடைய முதல் பெண் சூப்பர் ஸ்டாராக நடிகை பானுமதி இருக்காங்க. MK Thyagaraja Bhagavathar, PU Chinnappa, Ranjan, MK Radha இவங்க எல்லாரு கூடயும் நடித்ததோடு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா தான் எம்ஜிஆர், என்டிஆர், சிவாஜியோட நடிச்சிருக்காங்க. அதனால் இவங்க எல்லாரையுமே பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம் பானுமதி. 3 முறை சிறந்த நடிகைக்கான தேசிய விருது, வெங்கடேசா பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கு. தமிழக அரசு கலைமாமணிய விருது கொடுத்திருக்கு. தமிழ்நாடு இசைக்கல்லூரி முதல்வராக 3 ஆண்டுகள் பணியாற்றியிருக்காங்க. மத்திய அரசின் பத்மபூஷன் விருது பெற்றிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி ஆகிய மொழிகளில் நடிச்சிருக்காங்க. பாடகர், இசையமைப்பாளர், ஓவியர், எழுத்தர், திரைப்பட இயக்குனர் என பல துறைகளிலும் திறமை காட்டியிருக்காங்க. 16 படங்களை இயக்கியிருக்கக்கூடிய இவங்க பக்த துருவ மார்க்கண்டேயா என்ற பெயரில் சிறாரை மட்டுமே வைத்து ஒரு படத்தை இயக்கியிருக்கார். இப்படியும் ஒரு பெண் என்கிற பானுமதியின் படம் 1975 சிறந்த இசைப்படமாக விருது பெற்றது. நிறைய சிறுகதைகளையும் எழுதியிருக்காங்க. அத்தகாரி காதலு என்கிற இவரது நூலுக்கு ஆந்திர அரசு பரிசு வழங்கியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பரணி ஸ்டுடியோ இவங்களுடையது தான். சென்னை சாலை கிராமத்தில் பானுமதி ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் பள்ளியை துவங்கி ஏழை மக்களுக்கு மற்றும் ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வியை கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆரின் அலிபாபாவும் 40 திருடர்களும் முதல் நாடோடி மன்னன் வரையான படங்கள், சிவாஜியுடன் அம்பிகாபதி, ரங்கோன் ராதா போன்ற காலத்தால் அழியாத படங்களை கொடுத்திருக்கக்கூடிய பானுமதிக்கு இந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என எல்லா மொழிகளிலும் இப்படி ஒரு பட்டியல் இருக்கிறது. இந்த சகலகலாவல்லி பானுமதி அவர்களுடைய இந்த நாளில் அவரை பற்றி நினைவு கூறுவோம்.